வணக்கம் தோழர்களே. நடிகர் ரஞ்சித்தினுடைய கவுண்டம்பாளையம் படத்தினுடைய சில சீன்ஸ பார்த்த உடனே தான் இந்த வீடியோ போடணும்னு முடிவு பண்ணேன். அதோட நடிகர் ரஞ்சித்துடைய படத்தை அந்த காட்சிகளை பார்த்த பிறகு உண்மையிலேயே பா ரஞ்சித்து, மாரி செல்வராஜ், அதுக்கப்புறம் நம்ம வெற்றிமாறன், இவங்க எல்லாம் என்ன படம் எடுக்கிறாங்க, இவங்கெல்லாம் சாதி வெறி பிடிச்சவங்க எவ்வளவு இருக்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு நமக்கு அப்படியே பொங்கிருச்சுன்னா பாருங்களேன். கவுண்டம்பாளையம் படத்தை பார்த்து எப்படி படம் எடுக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கோங்க மிஸ்டர்ஸ். வாட்டுக்கு எடுத்துட்டு போறீங்க அப்படின்னு கேட்கணும்னு வாய் வரைக்கும் வந்துருச்சுங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி படங்க அது. கவுண்டம்பாளையம் படத்தை ஒரு தடவை பார்த்தீங்கன்னா நீங்களா டென்ஷன் ஆயிருவீங்க. இப்படி ஒரு படத்தவா இப்படி தப்பா பேசினாங்க அப்படின்ற அளவுக்கு நீங்க டென்ஷன் ஆவீங்க. அப்படி ஒரு படம். காட்சியெல்லாம் போட முடியாது, இல்லாட்டினா மொத்தமா போட்டு முடிச்சு விட்டுறலாம். அப்படி ஒரு படங்க அது. அதெல்லாம் எடுத்து அந்த காட்சிகள்லாம் பார்த்த பிறகு இத்தனைக்கும் ஒரு நாலஞ்சு காட்சி பார்த்திருப்பேன். அதுக்கே இன்னைக்கு பேசணுன்ற அளவுக்கு ஒரு தூண்டுகோலா இருந்த படமே அந்த படம் தான். என்ன படம் எடுக்கிறாங்க பா ரஞ்சித்து, என்ன மண்ணே விடுதலை விடுதலை விடுதலை, என்ன என்ன படம்? மண் விடுதலை மண் விடுதலை, நிலமே எங்கள் உரிமை, ரொம்ப முக்கியமா. அப்புறம் இந்த பையன் மாரி செல்வராஜ் என்னடானா வாழை மரம் தூக்குறவங்க அந்த கொலையை அறுத்துட்டு போற குழந்தைகளுடைய வாழ்வியலை பார்த்தீங்களா? எதுக்கு பார்க்கணும், எதுக்கு பார்க்கணும்? ஓன் ஜோலியை பார்த்துட்டு போங்கய்யா. அப்புறம் இவர் வெற்றிமாறன் சங்கீத சரியாதான் சொன்னாங்க. தோல்வி மாறன் அப்படின்னு போதே நம்ம முழிச்சிருந்திருக்கணும். அப்போ முழிக்காம விட்டோம். ஏன்னா சங்கிகளுக்கெல்லாம் அறிவு அப்படி, ஞானக்கண்ணு யானக்கண்ணு வரைக்கும் திறந்து வச்சிருப்பானுங்க. அவனுங்களே தோல்வி மாறன் சொன்ன பிறகு நாம சுதாரிக்காம விட்டோமே, முழிச்சுக்காம விட்டோமே அப்படின்னு எனக்கே பகிர்ந்துருச்சு இந்த கவுண்டம்பாளையம் படத்தை பார்த்த பிறகு. கவுண்டம்பாளையம் தாங்க, கவுண்டம்பாளையம் கேட்டுருச்சோ, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. இப்படியாப்பட்ட படம் எடுத்து வச்சிருக்காப்ல நடிகர் ரஞ்சித்து. இவங்கெல்லாம் அவங்ககிட்ட கத்துக்க வேணாம். சிதம்பரம் படிடா சிதம்பரம் படிடா சிதம்பரம், என்ன படிடா படுறான்னு பள்ளிக்கூடம் புடிச்சா போக மாட்டான் அந்த பையன். நீங்க சொல்லிதான் பள்ளிக்கூடத்துக்கு போவானா? என்னங்க இது ரொம்ப அநியாயமா இல்ல? நம்ம வீட்டு பிள்ளைங்களா இதுன்னு நினைக்கிறாங்களா அப்படின்ற அளவுக்கு நம்ம கோவம் வந்துருங்க. இந்த கவுண்டம்பாளையம் படத்தை பார்த்த பிறகு வேர்ல்டுல ஒரு படத்துக்கு அவார்டு ஏதாச்சும் கொடுக்கணும்னா இந்த படத்துக்கு தாங்க கொடுக்கணும். கவுண்டம்பாளையம் படத்துல வச்ச வசனம் போல காட்சி போல யோசிச்சு எழுதுறதுக்கெல்லாம் மூளை வீங்கி இருக்கணும். காது வழியா மூளை வழியிறவனுக்கு தான் அப்படியெல்லாம் வசனம் எழுத வரும். சும்மா உட்காந்துக்கிட்டு நிலமே எங்கள் உரிமை, வாழை மரத்தை தூக்குறான், வாழைக்காயை தூக்குறான், இங்கிட்டு படிடா சிதம்பரம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எனக்கு இங்கேயே வந்துருச்சுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாங்க இந்த கவுண்டம்பாளையத்தை பத்தி கேள்விப்பட்டேன். போன நாடாளுமன்ற தேர்தலின் போது நடு ராத்திரியில தெரியாம போய் சங்கி பயல்கள்லாம் போய் ஓட்டுக்கு பணம் கொடுக்க போய் நோட்டீஸை கொடுக்க போனப்ப ஒரு அக்கா நோட்டீஸை பிடிச்சி மூஞ்சில அடிச்சுட்டு விளக்கமாத்த எடுத்து விரட்டி விரட்டி அடிச்சதை நான் கவுண்டம்பாளையத்துலதான் பார்த்தேன். அந்த காட்சி இன்னும் இருக்கும், நீங்க போய் எங்க வேணாலும் எடுத்து பார்க்கலாம். கவுண்டம்பாளையம் போட்டாலே அது வரும். விரட்டி விரட்டி அடிச்சு, நீங்கெல்லாம் வந்தா நாங்க நாசமா போயிருண்டா சங்கி பயல்களா, நீங்கெல்லாம் ஊரை கெடுத்து புடுவீங்க, எல்லாரையும் சாவடிச்சு புடுவீங்க, எல்லாரையும் கொன்னு புடுவீங்க, நீங்கெல்லாம் இந்த பக்கம் வந்துடாதீங்க அப்படின்னு அந்த அக்கா அடிச்ச அடி இருக்கே. கவுண்டம்பாளையம்னா எனக்கு அதுதான் மூளையில பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு வருது. இடையில பார்த்தா இந்த நடிகர் ரஞ்சித் பீஸு கவுண்டம்பாளையம் பேர்ல ஒரு படம் எடுத்து வச்சிருக்கா, ஏதோ புரட்சி படமாக்குன்னு நானும் நம்பிட்டேன். ஆஹ் நம்பியிருக்க கூடாதுதான், ஏன்னா அவர் கதர்னதை பார்த்தோன்னே மனசு இறங்கிருச்சு. இப்படி ஒரு மனுஷன் கதர்னார்னா அந்த படத்துக்குள்ள ஏதோ சோழி இருக்கு அப்படின்னு தான் நான் கூட நினைச்சிட்டேன். அப்புறம் அந்த நாலு சீனை பாட்டா போ இதுக்காடா ஆடுன அப்படின்னு மூஞ்சில புடிச்சுன்னு துப்பணும்னு தோணுச்சு. பட் நம்ம நாகரிகமானவர்கள் அப்படிலாம் பண்ணக்கூடாது. அப்புறம் இந்த சீனை வச்சுக்கிட்டு தான் நீ உங்க பொம்பளைங்க விடுதலைய பேசினாடா அட மரமண்டு அப்படின்னு கேட்க தோணுச்சு. அப்படி கேட்கக்கூடாது, நம்மெல்லாம் நாகரிகமானவர்கள். அதுல மலையாள பெண் ஒருத்திக்கிட்ட கூட்டிட்டு வந்து மூன்றாந்தர வசனத்தை பேசிக்கிட்டு இருக்கிற நாயே நீ, உன்னெல்லாம் கழட்டிக்கிட்டு கவ்வ கொடுத்து அடிக்கணும்டா அப்படின்னு கேட்க தோணுச்சு. சே அப்படிலாம் கேட்கக்கூடாது. நம்ம நாகரிகமானவர்கள், நாகரிகமா பேசி நாகரிகமா புரிய வைக்கணும். அதுதான் நம்ம அரசியல். அந்த இது பளிச்சுன்னு மூளைக்கு வந்த பிறகுதான் அப்படியே கொஞ்சம் உட்கார்ந்து சரி நம்மளும் நாகரிகமா பேசுவோம் அப்படின்னு முடிவுக்கு வந்து இதுக்கப்புறமும் அதான் மேட்டர் பேசுறேங்க. நான் என்ன பேசுறேன், பாரஞ்சித்து, மாரி செல்வராஜ் இவங்க அரசியல்ல முன்னப்பட நம்ம இவங்களோட முரண்படுறோம். ஆனா அவங்க படத்துல சோட சொல்லிட முடியுமா? ஒரு ஒரு படமும் முத்து முத்தா எடுத்து வச்சிருக்கு இந்த பசங்க. எவ்வளவு அரசியல் பேசுது அந்த படம். ரஜினியை கூப்பிட்டு வந்து நம்ம அரசியல பேச வைக்கிற தில்லே எனக்கு கொண்டாடணும்னு தோணுது. காலா படத்தெல்லாம் வசனம் சும்மா தெறிக்க விட்டுருப்பாங்க. கருப்பெல்லாம் அழுக்கு அழுக்குன்னு அந்த ஆளு என்ன கருப்பா அழுக்கா இருக்கீங்கன்னு கேட்கும்போது எங்க சால்ல வந்து பாரு கருப்பெல்லாம் வண்ணமா ஜொலிக்கும் அப்படின்னு சொல்ற வசனம் இருக்கு பாருங்க. வேற லெவலுங்க. நம்மளாம் கருப்புங்க. காந்தி தாத்தா அப்படி ஒரு சோப்பான், அவரவே கருப்புன்னு ட்ரெயின்ல எத்தி வெளியே தள்ளி விட்டாங்கன்னா நம்மளெல்லாம் பக்கத்துல விட மாட்டானுங்க, பாத்துக்குங்க. நம்ம எல்லாம் கருப்பு. நம்ம கருப்பத்தான் கேலி பண்ணுது ஒரு கும்பல் உட்கார்ந்து, அந்த மூணு சதவீத கும்பல் உட்கார்ந்துட்டு பார்ப்பனிய மண்டவீங்கி பயல்கள் நம்மள கேலி பண்றானுங்க. ஆனா நாம மண்டையாட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கோம். இந்த ஆண்ட பரம்பரை எல்லாம் அவர்களுக்காகவே தன்னை வரித்து கொண்டு வாழ்கிறார்கள். அவங்க சொல்றதை செய்யறாங்க, அவங்களுக்காகவே உருப்போடுறாங்க, அவளுக்காக அவங்களுக்காகவே முட்டி போட்டு உருள்றாங்க.
வேற லெவலுங்க. ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா பிரிச்சு விட்டுருப்பாப்ல, யாரு செட்டிங்கா அப்படின்னு கேட்ட போதே சும்மா விசில் பறக்கும், அனல் தெரிக்குங்க. வேங்கையமாவே ஒத்தையில நிக்கிறேன், மொத்தமா வாங்கடான்னு சொல்ற சீன்லாம் சும்மா நமக்கே கூஸ் பூம்ஸ் ஆகுது. அட்டி நான் பல முறை அந்த படத்தை உட்காந்து ஓடிடியில பார்த்துருக்கேன். எனக்கு நேரம் போகல அப்படின்னா, இல்ல கொஞ்சம் சௌரியமா உட்காந்து ஒரு படம் பார்க்கலாம் அப்படின்னா ஜெய்பீம் பார்ப்பேன், சார்பட்டா பரம்பரை பார்ப்பேன். இது அதிகமா பார்த்த படங்கள். அதுக்கப்புறம் இந்த படம் பார்ப்பேன். இதை நானா பார்ப்பேன். என் பையனுக்கு கொஞ்சம் போர் அடிக்கும் இந்த படம், அது நானா பார்ப்பேன். சார்பட்டாவும் அதுவும் அவன் நானும் அவனும் சேர்ந்து பார்ப்போம்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அவ்வளவு பிடிச்ச படங்க. கபாலி கபாலி படத்துல கால் மேல கால் போடு வேண்டாம், கோட்டு போடு வேண்டாம் அப்படின்ற சீனெல்லாம் எப்படி காலங்காலமா நீ என் மேல எதை சாப்பிடணும், என்ன படிக்கணும், எப்படி நடக்கணும், எப்படி இருக்கணும், எங்க இருக்கணும்னு தீர்மானிச்சுக்கிட்டே இருப்ப. காலங்காலமா உனக்கு கை கட்டி நிக்கணுமா அப்படின்னு கேட்கிற படம் சாதி படம். எப்படி பிரிச்சு பார்த்திருக்காங்க பாருங்க. ஆஹ் காலங்காலமா அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க, கைய கட்டிக்கிட்டு மண்டி போட்டுக்கிட்டு காலு முன்னாடி உக்காந்துக்கிட்டே நாங்க இருந்தா நீங்க எங்களை நல்லவங்க அப்படின்னுவீங்க. ஏன்டா மிதிக்கிற, இது ஏன் கால்றா அப்படின்னா அப்படித்தான்டா மிதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பீங்க. இத படமா எடுத்தா இதெல்லாம் சாதி வெறி படம் அப்படின்னு சொல்லுவீங்க. மாரி செல்வராஜ் என்ன படம் எடுத்தாப்ல? பரியேறும் பெருமாளுக்கு ஈடா ஒரு படத்தை சொல்ல முடியுமா? ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, தென் மாவட்டத்துல இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள் குற்ற உணர்வுக்கு ஆளானாங்க, குற்ற உணர்வுக்கு ஆளானாங்க. நிறைய பேர் அதை பதிவு செய்தார்கள். அந்த படத்தை பார்த்த பிறகு உசுரே போச்சுங்க, ஈரக்குலா இருந்து போச்சுங்க. அந்த படத்துல அந்த பையன் ஒரு வசனம், கடைசி வசனம் தான், நீங்க மாறாத வரைக்கும் நான் நாயாத்தான் இருக்கணும்னு நீங்க நினைக்கிற வரைக்கும் இங்க எதுவுமே மாறாதுன்னு சொல்லுவோம் பாருங்க. அந்த வசனம் ஒரு நெருப்பு வசனம் இல்லையா? எத்தனை வலிகளை சுமந்திருக்கிற வசனம். உன் மகன் நினைச்சா நினைச்சத ஒரு நிமிஷம் சொல்லிடுறாயா, நான் நினைச்சத சொல்றதுக்கே செத்து தொங்க வேண்டியதா இருக்குன்னு ஒரு இளைஞன் சொல்றான்னா எத்தனை சாதி வெறி. எப்ப பார்த்தாலும் இந்த கும்பலுக்கு அப்படி ஒரு அழுத்தம். சாதி வெறி படத்தை எடுக்கிறான். கூலிங் கிளாஸையும் அப்புறம் என்னது டி ஷர்ட்டையும் பேண்ட்டையும் போட்டு, ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வந்து எங்க பொண்ணுங்களை எல்லாம் மயக்கிடுறான். இந்த கேடு கட்டத்துக்கு பேர் என்ன தெரியுமா? யார் யார மயக்கணும்? காதல் யாரு யாரெல்லாம் மயக்கி வராதுங்க. அது உள்ளுக்குள்ள இருந்து தன்னால வரும். எப்ப வரும் எப்படி வரும்லாம் சொல்ல முடியாது. ரஜினி மாதிரி புசுக்குன்னு வந்து நிக்கும். அதெல்லாம் உட்காந்து நம்ம வெயிட் போட்டுலாம் பாத்துட்டு இருக்க முடியாது. இதுல திட்டமிட்டெல்லாம் ஒரு காதலை உருவாக்கிடலாம் முடியாது. அதுல ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க வீட்டு பொம்பளை பிள்ளையோ நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளையோ கூலிங் கிளாஸையோ டி ஷர்ட்டையோ ஜீன்ஸ் பேண்ட்டையோ பார்த்து காதலிக்குதுன்னா அதை எவ்வளவு கேவலமான மட சாம்பிராணியை வளர்த்திருக்கோன்னு பாரு. இதெல்லாம் உங்க வீட்டு பிள்ளைங்க செய்யறதா நீ நம்புனீன்னா உன் பிள்ளைய எவ்வளவு கேவலமான பிறவியா நீ பாக்குறன்னு பாத்துக்க. நீங்க வந்து இங்க சாதி வெறி படம்ன்றீங்க. வெற்றி மாறனா தோல்வி மாறன்னு சொல்லுது சங்கி கும்பல். ஆ, வெற்றிமாறன் கால் தூசிக்கு ஆளாவீங்களா நீங்களா? வெற்றிமாறன் உங்களுக்கு தோல்வி மாறனா?
தமிழ் சினிமால இவங்களை அசைச்சுக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோ. கவுண்டம்பாளையம் கவுந்து போச்சுங்க. அது சரக்கே அவ்வளவுதான். அது ஒரு விட்டு படம். அது அதுக்கு மேலலாம் அதுக்கு மவுசு கிடையாது. விளக்கமாத்த வச்சு ஏ ஓரமா கூட்டி தள்ளிட வேண்டியதான். அது இது மாதிரியான படம். வெற்றிமாறன் வசனம் ஒத்த வசனத்துக்கு ஆளாவீங்களா நீங்களா? வெற்றிமாறன் பேசுவாருங்க. எனக்கு அசுரன் படத்துலதான் மிரண்டு போயிட்டேன். அந்த படம் பல தடவை பார்த்திருக்கேன். நான் நல்லா சினிமா பாக்குற ஆளு, பல தடவை பார்த்திருக்கேன். அதுல தனுசு ராட்சசைங்க, அப்படியான ஒரு நடிகைங்க தனுசு. கலைகள் மூலமா தாங்க மக்களை வென்றெடுக்க முடியும். கலைகள் வழியாத்தான் மக்களை பண்படுத்த முடியும். கலைகள் வழியாகத்தான் மக்களை சரி செய்ய முடியும். இந்த சமூகத்தை யோசிக்க வைக்க முடியும். அந்த யோசனையின் மூலமாக சமூக மாற்றத்தை செய்ய முடியும். இந்த அறவேக்காட்டு ஏதாவது தெரியுதான்னு கேளுக்கிறேன். அவர் ஒரு வசனம் எழுதினாருங்க. காசு வச்சிருந்தா எடுத்துப்பானுங்க, காடு வச்சிருந்தா புடுங்கிப்பானுங்க, படிப்பை மட்டும்தான் புடுங்க முடியாது சிதம்பரம் அப்படின்னு சொல்றதோட நின்று இருந்தா அது வசனம் இல்ல. அடுத்து ஒரு வாசனம் போடுவார் பாருங்க, சிதம்பரம் நீ நல்லா படிச்சு பெரிய அதிகாரி, பெரிய உயரத்துல அதிகாரத்துக்கு போ, அப்ப நம்ம கிட்ட இது மாதிரி செய்யறவனுக்கு அதே மாதிரி செஞ்சிடாத. அதுதாங்க மனிதனே. காலங்காலமா நம்மள ஒரு கும்பல் ஒடுக்குனாலும் அந்த கும்பலை நீ திரும்ப ஒடுக்காத, அவனை நல்லது செய், அவன் அதுல திருந்துவான் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு படம் எடுக்கிறதுக்கு தில் இருக்குல்ல. அதான் வெற்றிமாறனுடைய டச்சுங்க. விடுதலை எவ்வளவு பெரிய படம். காவல்துறை என்கிற ஒரு அதிகார மட்டம் எவ்வளவு மட்டமா நடக்கும். அதெல்லாம் பேசுறதுக்கே இந்த கவுண்டம்பாளையம் குரூப்புக்கு ஏதாவது கொஞ்சமாவது மூளை இருக்கா? கவுண்டம்பாளையம் படத்துல ரெண்டு மூணு சீனுங்க நேத்து பூரா எக்ஸ்தலத்துல அதுதான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுல ஒரு மலையாளி பொண்ணு வர்றான். அவகிட்ட ஒரு மீன் சாப்பிடுற மாதிரி காட்டுறான். மீன் சாப்பிடுற மாதிரி அந்த பொண்ணு மீன் சாப்பிட்டு காட்டுது. இந்த காட்சியை வச்சு கேடுகட்டத்தனமான ஒரு வசனங்க. இப்படி ஒரு கேவலமான வசனம்னா சமூகத்தை மாற்ற வேண்டும் நினைக்கிற அத்தனை பேரும் கழட்டிக்கிட்டு கவ்வ கொடுத்து அடிச்சிருக்கணும், அடிச்சிருக்கணும். நான் கேட்கிறேன். எல்லாரும் சொல்லுவாங்க மாதர் சங்கமே திரண்டு வாருங்கள், பொம்பளைங்களுக்கு தான் வேலையா, பெண்களை பத்தி பேசணும்னா பெண்கள் தான் வரணுமா, ஆம்பளை பத்தி பேச ஆம்பளை பத்தி பேசணும்னா ஆண்கள் தான் வரணுமா? இந்த சமூகம் எங்க போகுது? இவ்வளவு கேடுகட்டத்தனமா ஒரு மலையாளி பொண்ணை கூப்பிட்டுட்டு வந்து உட்கார வச்சு பேசுற மாதிரி அவ்வளவு ஆபாசம். நீங்க அந்த காட்சியை பார்த்தீங்கன்னா நீங்க நான் சொல்றதை விட கோவப்படக்கூடும். அவ்வளவு கேடுகட்ட காட்சி. இன்னொரு இடத்துல அந்த பொண்ணுடைய இன்னர்களை காய போட்டு உள்ளாடைகளை காய போட்டுட்டு அங்க ஒரு சொல்ல முடியாதுங்க. நான்லாம் புசுக்குன்னு சொல்ற ஆள் தான், என்னாலேயே சொல்ல முடியலன்னா பாருங்களே, யாராலையும் சொல்ல முடியாதுன்னா பாருங்களே. அப்படி ஒரு கேடுகட்ட ஒரு வசனம், மூன்றாம் தரமான வசனம், கேடுகட்ட ஒரு வசனம். கோல கொதிக்குதுங்க. அவ்வளவு ஒரு கேவலமான காட்சி. அதுல வசனம் வேற. மண்ணுல விவசாயம் பண்றது பெருசு இல்லடா, பொண்ணுங்க வயித்துல விவசாயம் பண்றது. இது ஒரு தலித் தலைவர் பேசுறதா காட்சி, தலித்துகள் பேசிக்கிறதா காட்சி. கேடுகட்ட மொன்னத்தனமான வேலைய இந்த தலித்துல இருந்து எந்த சமூக ஆண்களாவது பேசுவானுங்களா? எந்த அப்பனாவது காதல ஒத்துக்குவானாடா? முத மேட்ரை முடிச்சிருடா. யாருடா நீங்க எல்லாம் இவ்வளவு வன்மமா பேச முடியுமாடா? இவ்வளவு கேவலமா பேச முடியுமா?
அதுல இன்னொரு சீன் வருது. அது என்ன செய்ய, அது என்ன வசனம் தெரியுங்களா? அண்ணே நம்ம அழகா இல்லைன்னு சொல்றான் ஒரு பையன். அழகு முக்கியம் இல்லடா, ஆம்பளையான்றதான் முக்கியம், மாட்டுக்கறி தின்னு உடம்பு அப்படி. என்ன டேய், உங்க கூட எப்படா பொம்பளைங்க குடும்பம் நடத்துறாங்க? உனக்கு பொம்பளை பிள்ளைகள்லாம் எப்படின்னு புரிஞ்சுக்கிறதாவது மூளை இருக்காடா? உங்க வீட்டுல உங்க அம்மா, உங்க மனைவி, உங்க குழந்தைகள் எப்படி நீங்க வாழ்றீங்க? இத ஒருத்தன் நல்ல படம்னு சொல்றானா அவன் எப்படிப்பட்ட கேடு கெட்டவனா இருப்பான்? என்னடா எழுதி வச்சிருக்கீங்க? முதல்ல இந்த படத்தை தியேட்டர்ல ஓட விடாம அடிச்சு ஓட்டுற வேண்டிய பொறுப்பு இந்த சமூகத்தை நேசிக்கிறவங்களுக்கு இருக்கு. சாமானியர்கள் வேற நான் சொல்றேன், இந்த மாதிரி ஒரு அஞ்சு படம் வந்தா இந்த நாடு நாசமா போயிரும், சாமானிய குழந்தைகளும் அசிங்கப்படும். ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிற, கல்லூரியில படிக்கிற ஆம்பளை பொம்பளையும் சாதி பார்க்காம பேசினா கூட நாளைக்கு வெட்டுவான் குத்துவான். அப்படிதான் நடந்துச்சு அங்க இளவரசன் கொலை. சும்மா பேசிட்டு இருந்த பிள்ளைங்களை கொண்டு போய் கொண்டு கொண்டான். ஏற்கனவே மாட்டு மூளை இருக்காருங்கடா நீங்க, மாட்டு மூளை படைச்சவங்க. இது மாதிரி வீங்கட மூளைக்காரன் படம் எடுத்தா விளங்குமா நாடு? முதல்ல அரசு இந்த படத்தை தடை செய்யணும். எல்லா அமைப்புகளும் இந்த படத்துக்கு எதிரான பேசணும். ஓடிடில கூட அந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாது. இது கேடுகட்ட படம், கேவலமான படம், பெண்களை இழிவுபடுத்துற படம், பெண்களை இழிவுபடுத்தி வசனமும் காட்சியும் வைக்கிற படம். நீ மலையாளத்து பொண்ணை கூட்டிட்டு வந்து என்ன வேணாலும் பேசுவியா? கழட்டிக்கிட்டு கவ கொடுத்து அடிப்பாங்க. அங்கெல்லாம் இன்னும் நம்மளை விட படிச்சவங்க அதிகம். உங்களுக்கு மலையாள பொண்ணை கூட்டு வந்து நீங்க என்ன வேணாலும் பேசுற மாதிரி காட்டுவீங்க. ஆனா ஓம் பூட்டு வீட்டு பொண்ணு வந்து இப்படி இருக்கணும்னு கதையை கதை சொல்லிக்கிட்டு இருப்பியா? பாடம் எடுத்துக்கிட்டு இருப்பியா? இதோட நிறுத்திக்கங்க. இனி இப்படி ஒரு படம் எடுக்கணும்னு எவனுக்கு தைரியம் வரக்கூடாது. அவ்வளவுதான்.